அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் தேங்காய் பூ சாதம் செய்ய போகிறோம். தேங்காய் பூ சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: துருவிய தேங்காய் ஒன்று, தேங்காய் எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்து ரெண்டு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், முந்திரி அஞ்சு டு எட்டு, பச்சை மிளகாய் மூணு, காய்ந்த மிளகாய் மூணு, கொத்தமல்லி இலை சிறிதளவு, தேவையான அளவு உப்பு, மூணு கப்பு ரைஸ். வாணலி அடுப்பில் வச்சு வாணலி சூடானதும் நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் எண்ணெயை அதில் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு உளுந்து கடலைப்பருப்பு போட்டு வெடிக்க விடுறோம். பிறகு நான் எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ நான் திருகி வச்சிருக்கிற தேங்காயை இதில் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். தேங்காயை ரொம்ப வதக்கக்கூடாது, அதனுடைய க்ரன்ச்சினஸ் போகாத அளவுக்கு லைட்டாக வறுத்தா போதும். இப்போ நான் ஆல்ரெடி வேக வச்சு ஆற வச்சிருக்கிற ரைஸை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். உப்பு அளவு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசியில் கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்கிடுங்க. இப்போது முந்திரியும் சேர்த்து வதக்குங்க. இப்போது தேங்காய் பூ ரைஸ் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.